அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சளி பூட்டும் நாளாக இருக்கு என்றாலுமே திட்டமிட்டு புத்திசாலித்தனத்துடன் செயலாற்றினால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். பணியில் இன்னல்களை சந்திப்பீங்க. பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் மேற்கொண்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதி காக்க வேண்டும். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதி நிலைமை குறைந்து காணக்கூடிய நாள். உபரி பணத்தை முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு என்றாலுமே நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. தலைவலி, முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீங்க. உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல கவர்ந்திழுக்கும். பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் பணிக்கான நல்ல பெயரும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடிய நாள். உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீங்க. நிதியை பொறுத்தவரை நீங்கள் சுதந்திரமான நிதி நிலைமையை பராமரிப்பீங்க. எதிர்கால நலனுக்காக பயனுள்ள நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் பொறுமையை சோதிக்குள்ளாகக்கூடிய நாளாக இருக்கு. பணியிடத்துல சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். பணியில் வெற்றி பெற அதிக முயற்சிகள் செய்ய வேண்டும். உங்க துணையுடனான உறவுல நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவை. உங்கள் துணையை நகைச்சுவையான அணுகுமுறையோடு அணுகி அவரை நீங்கள் மகிழ்விக்க வேண்டும். பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். சிறப்பாக திட்டமிட்டு முயற்சி செய்யுங்கள். உங்க தாயின் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் இறை வழிபாடு ஸ்லோகம் சொல்லுவது போன்ற ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் தரும். அதிக பொறுப்புகளும் மன உளைச்சல்களும் இருப்பதாக உணர்வீங்க. உங்களுடைய செயல்திறன்களுக்கு திருப்தி அளிக்காது. பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. குழப்பமான மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்ல உறவு முறையை நீங்கள் பராமரிக்க மாட்டீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படும். பணப்பற்றாக்குறை காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய எடுக்கும் முடிவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. பணி சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். தொடை மற்றும் கால் வலியால் நீங்கள் அவதிப்படுவீங்க. உடற்பயிற்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கன்னிராசி நண்பர்களே, பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்கள் வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் நலனை மேம்படுத்த முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியிட சூழல் சாதகமான பலன்களை தரும். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் செயல்திறன் அதிகரித்து கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பு பிணைப்பு வலுவரும் வகையில் அன்பை நீங்கள் வெளிப்படுத்தலாம். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடிய நாள். தேக ஆரோக்கியத்தை சிறப்பாக நீங்கள் பராமரிக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திட்டமிட்ட முறையான அணுகுமுறை மூலம் இன்றைய நாளை நீங்கள் மதிப்பு மிக்கதாக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலம் நீங்கள் சிறந்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சியில வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு காணப்படும். உங்கள் நேர்மறையான அணுகுமுறை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சி மற்றும் இனிமையை தக்க வைக்க உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான அன்பு வலுப்பெறக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கு. சிறிய அளவிலான கடன்கள் வாங்க உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய தேவைகள் தேவையற்ற மனக்கவலைகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். மனக்குழப்பங்கள் அதிகமாக காணப்படுவதால் அதனை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இன்று உங்கள் துணையிடத்துல அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை நீங்க சந்திக்கலாம்.
இன்று ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முடிவுகள் எடுப்பதற்கு முன் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியும் ஏற்படுத்தும். பணியிட சூழல் உங்களுக்கு பொறுப்புகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீங்க. பணியிடத்துல அசௌகரியம் காணப்படும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை தவிர்க்க வேணும். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். உங்க துணையிடத்துல அனுசரித்து போக வேண்டியது நல்லது. பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். சமயோகிதமாக செயலாற்றினால் உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களிடம் ஆதரவு கிடைக்கும். உங்க மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரித்து காணக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய நாள். மனம் மற்றும் உடல் நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். லாபங்கள் அதிகரித்து காணக்கூடிய நாள். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். உங்களின் நம்பகமான சிறந்த பணி காரணமாக நல்ல பெயர் நீங்கள் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய திறமைகள் மேலதிகாரிகளின் பாராட்டுப்படும் வகையில் இருக்கு. இருவருக்கும் இடையிலான பிணைப்பு, அன்பை பகிர்ந்து கொள்ளும் தன்மை காரணமாக உங்க துணையுடனான உறவு நல்லிணக்கம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. லாபகரமான முதலீட்டிற்கான புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். தேக ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய நாள். இன்று இன்பமாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களில் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இதனால் கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் பணியில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். சில வேலைகளை முடிக்க முடியாமல் போகலாம். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். உறவின் மதிப்பை இது உணர்ந்து கொள்ள முடியும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.